வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 209வது புகழாகும், பொதுவான பாடலாகும். தனான தானன தனான தானன தனான தானன தனதான. அறாத ஆசையில் இலாத வேடமும் அகோரமாக செய்தழகோடோர் அநாகரீக பெண் அவாவின் மோகமும் அமோக போகமும் மயலாகி உறாத வேளைய திலாமலாளவும் உலாவி வீழ்கிற விதியாமும் உமா சிவாவோடு சுலோதுமாமொழி உனோடு யானுற அருள்வாயேம். பெறாத தீவினை நன்னேயர் பாலற பினோடி தாளடி தரும் வேலா பிசாசு போல்வரு மொய்ரூப சூர்குடி பினோட போரிடும் அயில்வேலால் துராலமே செய்து விரோத போரிடு துர்சூரர் மாளவும் முனிவோனே. சொல்வாது மேவிய தெய்வானை மானோடு தொல்காணு நாயக பெருமாளே முருகா வள்ளி தெய்வானை நாயக வள்ளலே உனை வேண்டிட உள்ளவையாவும் உடன் தரும் முருகா.